ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரு.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வங்கதேசம் உருவாக காரணமாக இருந்ததே இந்தியாதான். ஆனால் இன்று வங்கதேசம் பாகிஸ்தானின் ஊதுகுழலாக மாறிவிட்டது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்த்ததற்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிப் முனீர் தான் முக்கிய காரணம். இப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வந்தால் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளை சீனா உதவியுடன் சீண்ட வங்கதேசம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவும் பாகிஸ்தான் பிளான் தான். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்து அகற்றப்பட்ட பின் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. நாட்டின் நலனை மறந்து அவர் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படுகிறார். இந்த நிலையில் யூனுஸின் நெருங்கிய நண்பரான ஓய்வு பெற்ற வங்கதேச ராணுவ அதிகாரி ஃபஸ்லுர் ரஹ்மான் புது குண்டை தூக்கி போட்டுள்ளார். பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்ற வேண்டும். வங்கதேசம் பாகிஸ்தான் இணைந்த ஒரு ராணுவ கூட்டணி அமைக்க சீனாவுடன் பேச்சு நடத்த வேண்டும் என்று கொளுத்தி போட்டுள்ளார். யூனுஸ் வந்த பிறகு அவரும் அவரது ஆதரவாளர்களும் வடகிழக்கு மாநிலங்களை குறிவைத்து பேசுவது வாடிக்கையாக உள்ளது. ஏற்கனவே யூனுஸ் நண்பர் இன்னொருத்தர் வடகிழக்கு மாநிலங்களை வங்கதேசத்துடன் சேர்த்து சர்ச்சைக்குரிய வரைபடத்தை சோசியல் மீடியாவில் வெளியிட்டார். அதேபோல சமீபத்தில் சீனா சென்ற யூனுஸ் அங்குள்ள தொழிலதிபர்கள் மத்தியில் பேசும்போது வடகிழக்கு மாநிலங்கள் குறித்து சர்ச்சை கிளப்பினார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் முழுக்க முழுக்க நிலப்பரப்பால் சூழப்பட்டுள்ளன. அவர்களால் கடலை அணுக முடியாது. நாங்கள் தான் வங்கக்கடலின் பாதுகாவலர்கள் என்று சம்பந்தமே இல்லாமல் பேசினார். இப்படி இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தை தூண்டிவிடும் முக்கிய வேலையை பாகிஸ்தான் ராணுவமும் அதன் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயும் தான் பார்க்கின்றன. யூனூஸ் சுதாரித்தால் அவருக்கும் வங்கதேசத்துக்கும் நல்லது என்கின்றனர் சர்வதேச அரசியல் நிபுணர்கள்.